ஏமா இந்த அப்பாவை கல்யாணம் பண்ண, வேற அப்பாவை கல்யாணம் பண்ணிருக்கலாம்ல. நீ இந்த அப்பாவை கல்யாணம் பண்ணி டெய்லி அடி வாங்கிட்டே இருக்கே.
ம் நான் என்னன்னு ஆசைப்பட்டேன் இந்த ஆளை கல்யாணம் பண்ணேன். கல்யாணமே வேண்டாம் வேண்டான்னு இருந்தேன். என் தம்பிங்க என்ன கேட்டானுங்களா? இல்லை இந்த ஆளுத்த என்னை சுத்தாம தான் இருந்தானா? ஹம், அதை நினச்சா இப்பயும் கவலையாக இருக்கு, ஏன்டா இந்த ஆளை கல்யாணம் பண்ணோன்னு. எப்பா நம்ம பிள்ளைங்களெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு இளிச்ச வாயினா இவ தான். இவ தலையில் பிள்ளைங்களை கட்டிக்கிட்டு நம்ம போய் நல்லா கொரட்டை விட்டு தூங்க வேண்டிதான். அண்ணி அண்ணி அண்ணி, ராத்திரியெல்லாம் தூங்கவே இல்லை அண்ணி.
சொல்லு தங்கம்.
இந்த பயலுக என்னை தூங்கவே விடலை. நையி நையி நையின்னு அழுதுகிட்டே இருக்கிறானுங்க. அதான் கொஞ்ச நேரம் நான் போய் தூங்குறேன். இந்த பிள்ளைங்களை பார்த்துக்கிறீங்களா?
அவ்வளவுதானே, நீ போய் தூங்கு, நான் பாத்துக்கிறேன்.
உங்க தம்பி வேற வந்தா திட்டுவாரு, எதுக்கு எங்க அக்கா கிட்ட எல்லா பிள்ளைங்களும் கொடுத்துட்டு நீ நல்லா கொரட்டை விட்டு தூங்குறியான்னு. கொஞ்சம் பார்த்துக்கங்க நீ. பிள்ளைய பார்க்கறத விட உனக்கு என்ன அடி தூக்கம் கேட்குதுன்னு சொல்லி அதுக்கும் திட்டுவாரு.
நான் பாத்துக்கிறேன், நீ போ.
இதுல வேற என் பிள்ளைங்க மட்டும் இருந்தா பரவாயில்ல, அவங்க பிள்ளையும் இருக்குது. அதையும் வச்சு இதையும் வச்சு மேய்ச்சிக்குவீங்களா?
இதுங்க என்ன ஆடா மாடா மேய்க்கிறதுக்கு? என் பிள்ளைங்க தானே, நான் பாத்துக்கிறேன், நீ போ.
பசங்க ரெண்டு பேர்த்துக்கும் அங்கே பால் கலந்து வச்சிருக்கேன், அதை கொடுத்துருங்க. வேற எந்த பாலையும் கொடுத்துறாதீங்க. அதில் சத்து மாவெல்லாம் போட்டு வச்சிருக்கேன்.
ஏன் உன் பயல்களுக்கு மட்டும்தானா, இவங்களுக்கெல்லாம் இல்லையா?
மாவு ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, அதனால தான். சரி சரி, ரெண்டு பசங்களும் பத்திரம். டேய் சரவணா, முத்து,
அம்மா
என்னம்மா?
அத்தையோடய இருங்க சரியா, எங்கிட்டும் போயிடாதீங்க. ம் அம்மா உள்ளத்தான் இருக்கேன், ஏதாவது ஒன்றா கூப்பிடுங்க.
ஆ சரிம்மா.
ஏய் வெளிநாட்டுக்காரா, இங்க வாடா இங்க வாடா.
அத்தை, நீங்க ஏன் அவளையே தூக்கி வச்சிருக்கீங்க? அவளை கீழே போடுங்க, நான் உங்க மடியில உட்கார்றேன்.
ஏன் அப்படி சொல்லக்கூடாது சரவணா, பாப்பா பாவம் தானே.
அது உன் பாப்பா தானே, ஏன் பாப்பாவா?
டேய் டேய் அடிச்சுக்க கூடாதுடா, ரெண்டு பேரும் அப்படிலாம் அடிச்சுக்க கூடாது சரியா? நீங்க எல்லாருமே ஒரே அண்ணன் தம்பி தங்கச்சி தான் சரியா?
இல்ல, நீங்க எதுக்கு அந்த பிள்ளைய மட்டும் கொஞ்சுறீங்க? அவன் தானே என் தம்பி, என் முத்துவி சின்ன பையன் தானே, அவனை தூக்க மாட்டேங்கிறீங்க.
ஐயோ சாமி, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லடா, எல்லாருமே என்னோட பிள்ளைங்க தான் சரியா?
நானும் பல வாட்டி சொல்லி தொலைஞ்சிட்டேன். இத்தலூண்டு வீட்டுக்குள்ள ரெண்டு குடும்பம், இதுல இவ வேற இருக்கா, எப்படிதான் ஒருத்தர் குடும்பம் நடத்துறதுன்னு சொல்லி நானும் பல வாட்டி மண்டையில அடிச்சு சொல்லிட்டேன். இந்த மனுஷனுக்கு கேட்டே தொலைய மாட்டேங்குது. இதுல வேற இதுங்க எது ஆக்குனாலும் எனக்கு எனக்கு எனக்குன்னு வந்து நின்றுக்குதுங்க. ஒரு நல்லது ஏதாவது ஒன்று சமைச்சு சாப்பிட முடியுதா? இல்லை என் பிள்ளைங்களுக்கு தான் செஞ்சு தர முடியுதா? ஒன்றும் முடியலை. ஏதோ ஒன்று வாங்கினா ஏதோ நம்ம நினச்சதை செஞ்சு சாப்பிட்லான்னு பார்த்தா எது வாங்கினாலும் நாலு வாங்குறதா இருக்கு. இதுங்களுக்கு வாங்கி கொடுத்தே என் புருஷன் காசு அழியுது. அந்த மனுஷனுக்கு அதை சொன்னால் புரிஞ்சும் தொலைய மாட்டேங்குது. நம்மளும் ஜாடா மாடையா எல்லாம் பேசியும் பார்த்துட்டோம். மூஞ்சில அடித்த மாதிரி இனி சொன்னாத்தான் இதுங்க வீட்டை விட்டு போகும் போல இருக்குது. அதுதான் தோட்டத்தில் இடம் கிடைக்கே, அங்கே போய் ஒரு குடிசையை போட்டுட்டு இருக்க வேண்டித்தானே. நம்ம உயிரை எடுத்துக்கிட்டு இருக்குதுங்க. ஐயோ தூக்கம் கண்ணை கட்டுதே.
டேய் தம்பி, கம்முன்னு வீட்டோட இருடா. இங்க ஊருக்குள்ள உனக்கு யார் யார் வீடு எங்கெங்க இருக்குன்னே தெரியாது. நீ இது எங்கிட்டாவது போயிட்டேன்னு வச்சுக்கவே, அப்புறம் உன் மாமனுக்கு பதில் சொல்ல முடியாதுடா.
ஏக்கா என்னக்கா பேசிக்கிட்டு இருக்க? நம்ம ஊருக்கா, நான் வீட்டுக்குள்ள இருந்தா எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க முடியுமா? அங்க இங்கன்னு சுத்தி பார்த்துட்டு வரேன்க்கா.
அட ஏன்டா நீ வேற சொல்றதே புரிஞ்சுக்காம வழி தெரியாம அங்கிட்டு இங்கிட்டு எங்கிட்டாவது போயிட்டீன்னா என்ன பண்றது?
ஏக்கா இப்படி போய் அப்படி வந்துடுறேன்க்கா. வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கு சரியா இருக்குக்கா. எம்பிட்டு நேரம் தான் சும்மா உக்காந்துக்கிட்டு இருக்கு.
அதுவும் சரிதான். நானாவது பொம்பளை வாக்கப்பட்டு வந்ததுனால வீட்டை விட்டு வெளியே போக முடியல. நீ அப்படியா ஆம்பளை பையன், அதுவும் என் தம்பி ஆம்பளை சிங்கம். அப்படி இருக்கும்போது உன்னை வீட்டுக்குள்ள அடைச்சி வைக்க முடியுமா? போயிட்டு வாடா, போயிட்டு வா. அதுவும் இல்லாமல் அங்கிட்டு முக்கில் டீ கடை இருக்கும், அங்கிட்டு ரேடியோ பொட்டியெல்லாம் இருக்கும், அங்கே பாட்டெல்லாம் ஓடும், செய்தியெல்லாம் ஓடும். அங்கே வேணா போய் உக்காந்து இருந்துட்டு வா.
சரிக்கா சரிக்கா,
உங்கள் மாமன் வீட்டில் இருந்தாலாவது அவரையாவது அனுப்பிவிடுவேன் உன் துணைக்கு. ஆனால் அந்த ஆளு தான் வேலைக்கு போகிறேன் வேலைக்கு போகிறேன்னு அங்கே இங்கேன்னு போகிறானே தவிர பத்து காசுக்கு பிரயோஜனம் இல்லாமல் இருக்கிறான்.
விடுக்கா விடுக்கா, அதெல்லாம் ஒரு நேரம் வந்தா சரியாயிடும். உன்னை கல்யாணம் பண்ணும்போது நல்லா தான் இருந்தாரு, இப்பதான் இப்படி ஆயிட்டாரு.
என்னத்த சொல்கிறது, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. சரி சரி, பத்திரமா போயிட்டு வா. அதுவும் இல்லாமல் இந்த ஊர்க்காரிங்க கண்ணு கொல்லி கண்ணுடா. உன்ன மாதிரி அழகான பையனெல்லாம் பார்த்தா எப்படியாவது கொத்திக்கிட்டு போயிடணும்னு நினைப்பாளுக. நீ எங்கிட்டு நிற்காத சரியா? போனமா வந்தமான்னு குதிரைக்கு கடிவாளம் போட்ட கணக்கா டீ கடைக்கு போனியா உக்காந்துருந்தியா வந்தியான்னு இருக்கணும் சரியா?
சரிக்கா சரிக்கா.
இந்த ஊர் உலகத்திலேயே என் தம்பி மாதிரி அழகன் யாராவது இருக்கானா? அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தா என் தம்பி தான் எனக்கு தம்பியா பிறக்கணும். அக்காவுக்கு ஒரு கஷ்டம் அடிச்சது தான் உடனே அங்கேருந்து அள்ளி கட்டிக்கிட்டு வாரான். இந்த ஆளை கல்யாணம் பண்ண பாவத்துக்கு இன்னும் என்னென்னத்தெல்லாம் அனுபவிக்கணுமோ தெரியல. சரி போய் சோத்த பொங்குவான். பாவம் பையன் வெளியே அங்கே இங்கேன்னு அலைஞ்சு திரிஞ்சிட்டு பசியோட வருவான்.
ஐயோ கடவுளை, பாக்குறவங்க சிரிக்க போறாங்க. வீட்டுல தான் இப்படின்னா வெளியே வந்து இப்படிதானா?
என் பொண்டாட்டி எனக்கு ராணி இல்ல மகாராணி. அவளை இந்த நெஞ்சுக்குள்ள கோட்டை கட்டி வச்சிருக்கேன். அப்படி இருக்கும்போது என் பொண்டாட்டிய இப்படி இந்த மாதிரி இடத்துல வேலை செய்ய விட்டுருவனா?
ஐயோ என் ஆசை புருஷா, இப்படி பேசி பேசி தான் என்னை இப்படி மாத்தி வச்சிட்டீங்க.
பூவை சூடி பொட்டும் வைக்க மாமன் உண்டு நானே நானே, உள்ளம் தன்னில் கொள்ளை கொண்ட கல்வன் இங்கு நானே நானே.
என்னம்மா விஜி, துணி துவைக்கிறீங்களா புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து? ஐயோ இல்ல அத்தா, நான் தான் துணி எடுத்துட்டு வந்தேன் துவைக்கலான்னு. இவரு தான் நீ உட்காரு நான் தான் துவைப்பேன்னு துவைச்சிக்கிட்டு இருக்காரு. ஆஹா, ஊரு உலகத்துல இப்படி ஒரு புருஷன் கிடைக்குமா? எங்க காலத்துல எல்லாம் என் புருஷன் உசுரோட இருக்கும்போது என் மன்னவர் ஒரு துணியை கூட எடுத்து துவைச்சு போட்டது கிடையாது. அவர் கட்டுற கோமணத்தை முத கொண்டு நான் தான் துவைச்சு போடுவேன். ஆனா உன் புருஷன் உனக்கு பரவாயில்லமா, நல்லா சேலையில சொக்குப்படி போட்டு முடிச்சு வச்சிருக்கிற.
நீங்களும் வேணா சொக்குப்பொடி போட்டு உங்க மன்னவரை புடிச்சு வச்சிருக்க வேண்டியதானே?
அந்த காலத்துல அவர் முடிச்சு வைக்கணும்னு தான் நினைச்சேன். கடைசியில ஊர் சிரிக்கிங்க தானே முடிச்சு வச்சிருந்தாளுங்க. நம்ம அன்பா இருந்தா அவங்களும் நம்ம கிட்ட அன்பா இருக்க போறாங்க. நாங்களும் அன்பா தான் இருந்தோம்.
அப்புறம் ஏன் உங்க மன்னவர் உங்களை விட்டு போனாரு?
அது சரி, எங்க உங்க நொக்காக்காரிய வெளியவே காணா, வீட்டுக்குள்ளேயே அடக்கோழி மாதிரி முட்டை விட்டுக்கிட்டே இருக்காளோ? ரெண்டு புள்ள பெத்ததும் போதும் வீட்டை விட்டு மகாராணி வெளியே வர மாட்டேங்கிறாளே. என்ன அண்ணனும் தம்பியும் சேர்த்துக்கிட்டு சேவகம் பண்றீங்களோ? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. மாமா டவுன் வரைக்கும் போயிருக்காரு. டவுனுக்கு போயிருக்கானா? சரி சரி. குழந்தை இல்லாத வரைக்கும் என் கூடயே சுத்திக்கிட்டு திரிஞ்சா புள்ள பிறந்ததுல இருந்து அம்மனி வெளியே வர மாட்டேங்கிறா. நாங்களும் தான் புள்ள பெத்தோம், இந்த மாதிரி இருந்தது இல்லம்மா. சரி சரி சரி, அப்ப நீங்க ரெண்டு பேரும் பாருங்க, எனக்கு வேலை கிடக்குது, நான் வாரேன்.
விஜி,
சொல்லுங்க.
இந்த ஆத்தா கண்ணு கொல்லி கண்ணு, அது காலடி மண்ணை எடு. முதல்ல நம்ம ரெண்டு பேத்துக்கு சுத்தி போடுவோம்.
ஏங்க, யாரு கண்ணை வச்சாலும் சரி கல்லை வச்சாலும் சரி, உங்களுக்கும் எனக்கும் இருக்கிற பாசம் என்னைக்குமே குறையாதுங்க.
அதுக்கு இல்ல விஜி, இது கண்ணே சரியில்லை. இப்படித்தான் நம்ம அன்னிக்கிட்ட அதை இதுன்னு சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து குடும்பத்துல எதையாவது குட்டிகளாட்டா பண்ணிட்டே இருக்கும். அது எப்படின்னா அவங்க மருமவளுக்கும் பையனுக்கு எப்படி போட்டு விடுதோ அந்த மாதிரி இப்ப நமக்கு எதையாவது மூட்டி விட்டு சண்டையை மூட்டி விட்டுருக்கோம். ஏதோ நம்ம ரெண்டு பேத்தையும் யாராலையும் பிரிக்க முடியாதுன்னு அது அப்படியே போயிருச்சு.
அவங்க அப்படித்தான் நமக்கு அப்பையிலேருந்தே தெரியும்ல. சரி, நீங்கள் முதல்ல எந்திரிங்க. பார்க்குறவங்களும் இப்படி பேசுகிற அளவுக்கு நீங்கள் வச்சிட்டு இருக்கீங்க. நானே துவைச்சுக்கிறேன்.
ஷோ, என் மகாராணி அங்கதான் உட்காந்துருக்கணும், அமைதியா உட்காந்துரு.
ஏங்க, ஒருவேளை நான் உங்களுக்கு முன்னாடி செத்து போயிட்டேன்னா நீங்கள் என்னங்க பண்ணுவீங்க?
நீ போனா அடுத்த நிமிஷம் நானுமே செத்துருவேன்.
என்னங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பேசாதீங்க.
<laughs> நீங்க பேசும்போது எங்களுக்கு இனிக்கும், நாங்க பேசுனா உங்களுக்கு வலிக்குமா?
ஒரு வருஷம் நீங்களும் நானும் இதே மாதிரி சந்தோஷத்தோட நம்ம பிள்ளைங்களோட இருக்கணும்.
ஏய் என்னடி கம்மியா சொல்ற?
ம்?
நூறு வருஷத்துக்கு மேல நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும், அதுவும் இதே மாதிரி அன்போட.
உன்னோடுதான் என் ஜீவன் உண்டாக்கினான் நம் தேவன். டேய், நான் உங்க அத்தைடா, அப்படிலாம் பேசக்கூடாது சரியா?
ம், நீங்க அந்த பிள்ளைங்களை தானே கொஞ்சுறீங்க. உங்களுக்கு என்னைக்குமே அவங்க தான் வசதி, நாங்க வசதி இல்லை.
இங்க பாரு, அப்படியெல்லாம் பேசக்கூடாது, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு சரியா? நம்ம எல்லாருமே ஒரே குடும்பம், ஒரே சொந்தம் சரியா?
ம்ஹும். இந்த மாதிரி ஒரு பொண்ணு தான் நம்ம வாழ்க்கைக்கு கிடைக்கணும்னு நினைச்சேன். நான் எப்படி என் அக்கா மேல உயிரையே வச்சிருக்கணும், அதே மாதிரி இந்த பொண்ணு அந்த குழந்தைங்க மேல எவ்வளோ உயிரா அன்பா இருக்கா, எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும்னு சொல்றா. இந்த மாதிரி ஒரு பொண்ணு என் வாழ்க்கையில வந்தா என் குடும்பமும் சந்தோஷமா இருக்கும். அதை விட அதிகமா என் அக்காவும் நானும் பிரியாம எப்பயும் இருப்போம்.
ஓய், யாரு நீ இங்கேயே பாத்துக்கிட்டு இருக்க?
யார் இவங்கன்னு தெரியலையே.
வணக்கம்.
ஆ வணக்கம். நீங்க யாருன்னு தெரியலையே.
என்னோட பேரு காளிமுத்து.
ஆ சரி.
இங்கதான் பக்கத்துல தான் எங்க அக்கா இருக்காங்க. என் அக்கா கோகிலாவை இங்கதான் கட்டி கொடுத்துருக்கோம்.
ஆ சரி.
இவனை பார்த்தா புள்ள பிடிக்கிறவன் மாதிரி இருக்கு, பூச்சாண்டிமா இருக்கான். பூச்சாண்டி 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 பூச்சாண்டி.
ஏய் அப்பலாம் இல்ல இல்ல, கம்முனு இரு.
ஏய் பிள்ளைங்களா, நான் பூச்சாண்டியில ஒண்ணும் கிடையாது, கொஞ்சம் அமைதியா இருங்க. உங்க அத்தையே எனக்கு.
பூச்சாண்டி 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 பூச்சாண்டி.
என்னங்க புள்ளைங்க எல்லாம் பூச்சாண்டி பூச்சாண்டின்னு கத்துதுங்க. புள்ள பிடிக்கிறவன் வந்துட்டான் போலங்க.
அட ஆமா, பக்கத்து ஊர்ல கூட இப்படித்தான் ஒருத்தன் வந்து முக்காடெல்லாம் போட்டுக்கிட்டு வந்து பிள்ளைய கடத்திட்டு போனா. நாங்க நம்ம வீட்டுல வேற நாலு பிள்ளைங்க இருக்கு. பிள்ளைய கடத்தி எடுத்துட்டு போயிருந்தா என்ன பண்றது? இன்னைக்கு இவனை புடிச்சு உரிச்சு பாரு சந்தையில சிறுக்கி அடிக்கிறேன்.
பூச்சாண்டி பூச்சாண்டி பூச்சாண்டி.
அடே திருட்டு பயலே, யார் வீட்டுல வந்து வேலையை கட்டலான்னு பாக்குற? ஒழிச்சு போடுவேண்டா. கொஞ்சம் அசந்தா என் வீட்டு பிள்ளைங்களே புடிச்சிட்டு போலான்னு வந்தியா? ஐயோ நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லைங்க, நான் பூச்சாண்டியெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. ஏண்டா களவாணி பையன் எவன்டா வந்து களவாணின்னு சொல்லி ஒத்துக்கிறான்? உன்னைய இன்னைக்கு உரிச்சு உப்பு கண்டம் போடுறேன்டா. ஐயோ அம்மா, ஐயோ நீங்க என்ன தப்பா நினைச்சுக்கிட்டீங்க, நான் பூச்சாண்டியெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ஐயோ மீனா, பிள்ளைங்களுக்கு ஏதோ ஆயிடுச்சா? உங்களுக்கு ஏதோ ஆயிடுச்சா? ஐயோ எனக்கு ஒண்ணும் இல்ல, அவர் அடிக்க வேணாம்னு சொல்லுங்க.
ஐயோ சொல்லுங்க, நான் என்ன பூச்சாண்டியா? ஐயோ சொல்லுங்க, அட்டி வெளுக்கிறாரு. அம்மா ஐயோ ஐயோ அக்கா. ஏண்டா பொறுக்கி பயலுகளா, எங்க இருந்து எங்க வந்து வேலையை காட்டலான்னு பாக்குறீங்க? எங்களுக்கு என்ன தெரியாத நினைச்சிட்டு இருக்கியா? இந்த மாதிரி வந்துதான்டா பக்கத்து ஊர்ல அன்னைக்கு வந்து ஒரு புள்ளைய கடத்திட்டு போனா, இன்னைக்கு என் வீட்டு புள்ளையவே நீ கடத்த வந்தியா? இன்னைக்கு விட மாட்டேன்டா உன்னைய. பிள்ளைங்களை எல்லாம் கடத்திட்டு போய் கண்ணு முழியில தோண்டி வித்துப்புட்டு பிள்ளைங்களை பிச்சை எடுக்க வச்சு சம்பாதிக்கணும்னு நினைக்கிற பிச்சைக்கார பயலே. ஐயோ நான் பிச்சைக்காரெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. ஐயோ என்ன விட்டுருங்க அம்மா. ஏய் தம்பி என்னடா ஆச்சு? அண்ணே நாங்கெல்லாம் துணி துவைக்க போயிட்டோனே. இங்க நம்ம அக்காவும் இந்த பிள்ளைங்கள வெளியே இருந்தாங்க. இந்த பையன் பூனை மாதிரி வந்து நம்ம பிள்ளைங்களை புடிச்சிட்டு போவான் தான். நம்ம பிள்ளைங்க உஷாராயி பூச்சாண்டி பூச்சாண்டின்னு கத்திட்டான். அதனாலதான் வச்சு வெளுரோட்டிக்கிட்டு இருக்கேன். அடுத்த பிள்ளைங்க மேல கைய வச்சாலே நம்ம கம்முன்னு இருக்க மாட்டோம். நம்ம வீட்டு பிள்ளைங்க மேலேயே கைய வைக்க வந்திருக்கானா இவன் கையை காலையில தனித்தனியா பிரிக்க வேண்டாம். ஐயோ நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. ஐயோ என்ன விட்டுருங்க. டேய் தம்பி, இங்க வச்சு உரிச்சா இவனை பார்த்து பிள்ளைங்க பயந்துருவாங்க. இவனை நம்ம தோட்டத்துக்கு கொண்டு வா, அங்க வச்சு காக்காக்கி இரையாக்கிடலாம். என்னது காக்காய்க்கு இரையாக்குறீங்களா? ஐயோ ஏங்க நான் இந்த ஊரே கிடையாதுங்க, என்னை விட்டுருங்க.
சூப்பரா இருக்கு. அடுத்தவங்க அடி வாங்குறத பக்கம் இன்னும் ஆனந்தமா இருக்கு.
அதுவும் சரிதானே. இவனை மாதிரி ஆளுங்களையெல்லாம் நம்ம காட்டுல வச்சு பண்ணக்கூடாது, நல்லா நடு மந்தைக்கு இழுத்துட்டு போய் வச்சு உரிக்கணும்னே. அப்பதான் நம்ம ஊருக்கு வந்து இந்த மாதிரி வேலையை இனி எவனும் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பான். இல்லன்னு வச்சுக்கோங்க, ஆள் இல்லாத நேரத்துல யார் வீட்டுல வேணாலும் இவங்க கைவரிசையை காட்டுவாங்கண்ணே. ம் தூக்குடா அவனை.
என்ன சத்தம் இங்க?
விளக்கமாத்த எடுத்து வை, உன்னை உரிய எடுக்கிறதுக்கு வரேன். வாடா, அவனை இழுத்துட்டு போவான். ஐயோ ஆண்டவா, பொம்பளை புள்ளைய பார்த்தோன்னே பல்ல காட்டுனது ரொம்ப பெரிய தப்பா போச்சே. ஐயோ, ஒரு அண்ணன் தம்பி இருந்தாலே உரிச்சு போடுவானுங்க. இவனுக்கு ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி போல இருக்கே. இன்னைக்கு நம்மள கொலை எடுத்து கொண்டு போடுவாங்க போல இருக்கே. ஐயோ விட்டுருங்கடா.
புடிச்சிட்டு போய் நல்ல போடு போடுன்னு போடுங்க மந்தையில வச்சு. ஊர்க்காரவங்கிட்ட சொல்லி எல்லாத்தையும் கத்தி கம்பிட்டு எடுத்துட்டு வர சொல்லுங்க. வெளி ரோட்டி அப்படியே கட்டி தொங்க விடட்டும்.
பாத்தி, இது குடும்பமா இல்ல கொலகார கோஸ்தியானே தெரியலையே. என்னென்ன வேலை பாக்குறாங்க, எப்படி வந்து கோத்து விட்டாங்களே. ஏக்கா
களவாணி பையன் மூஞ்சும் மொகரக்கட்டையும் பாரு. ஏண்டி என்னடி ஆச்சு? யாருடி அவன்? எதுக்குடி உன் புருஷனும் என் புருஷனும் இப்படி அடுத்த புடிச்சு இழுத்து கூட்டிட்டு போறாங்க?
அக்கா, களவாணி பையன் வந்து நம்ம பிள்ளைங்களை கடத்திட்டு போக வந்திருக்கான். நீ என்னக்கா பண்ணிக்கிட்டு இருந்த?
களவாணி பையன் என் புள்ளைய கடத்த வந்தான். டே முத்து, டே சரவணா, இங்க வாங்கடா. என் தங்க கட்டிகளா, உங்க ரெண்டு பேத்துக்கு ஒண்ணும் ஆகலல. உங்களை வச்சு நான் என்னென்னமோ பண்ணணும்னு யோசிச்சு வச்சிருக்கேனே. உங்க ரெண்டு பேத்துக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிருந்தா இந்நேரத்துக்கு நான் உசுரையே விட்டுருப்பனே. ஐயோ, கொஞ்ச நேரம் அசந்து தூங்க போனதுக்கு இந்த கதையா? அவன் மட்டும் என் கையில கிடைச்சா உரிச்சு உப்பு கட்ட போட்டிருப்பேன். ஐயோ என் பிள்ளைங்க ஒண்ணும் ஆகலல, உங்க ரெண்டு பேத்துக்கு ஒண்ணும் ஆகலல. உங்களை வச்சு வருங்காலத்துல நான் நிறைய வருமானம் பார்க்கணும்னு நினைச்சதே. வாடா சரவணா, சரவணா இங்க வாடா. என் தங்க குட்டி வெளிநாட்டுக்கார பையல இங்க வாடா, இங்க வாடா.
எம்மா, நான் தாம்மா சொன்னேன் அங்க பூச்சாண்டின்னு.
ஆத்தி ஆத்தி ஆத்தி, என் தங்க வயிறம். இன்னி மட்டும் சொல்லலைன்னா இந்நேரத்துக்கு என்ன ஆயிருக்கும்?
அப்படியெல்லாம் ஒண்ணும் ஆயிருக்காது. இங்கதான் இத்தனை பிள்ளைங்க இருக்காங்க, நானும் இருக்கேன், பார்த்துட்டு தானே இருக்கேன். அவர் ஏதோ பேச வந்தாரு, அதுக்குள்ள இவன் பூச்சண்டின்னு கத்துனோனையும் தம்பி வந்து அடி வெளுத்துட்டான்.
உங்களுக்கு என்ன தெரியும்? நீங்க கல்யாணம் பண்ணி உங்களுக்குன்னு ஒரு புள்ள குட்டின்னு ஒண்ணு இருந்திருந்தா பிள்ளைங்க வழி என்னன்னு தெரியும். நீங்க தான் ஜட மாதிரி இந்த வீட்டுல உக்காந்துக்கிட்டு எங்க உசுரை எடுத்துக்கிட்டு இருக்கீங்களே. கல்யாணமும் பண்ண மாட்டேன், இந்த வீட்லயே காலம் முழுக்க பிரம்மச்சரியா இருப்பேன்னு. புள்ள பெத்த வழி என்னன்னு புள்ளைய பெத்தவங்களுக்கு தான் தெரியும். இப்படி பிள்ளைங்களை கொஞ்சினா மட்டும் ஏன் புள்ள ஏன் புள்ளனா மட்டும் பிள்ளைங்க ஆயிடுமா? ஐயோ சாமி, என் பிள்ளைங்களுக்கு எதுவும் ஆகல.
அக்கா எதுக்குக்கா அப்படி பேசுன? பாவம் பாருங்க, கோச்சிட்டு போறாங்க போல, அழுதுகிட்டே போறாங்க.
அடி போடி, எவ்வளோ எப்படியோ போயிட்டு போட்டோம். ஐயோ என் பிள்ளைங்க, ஐயோ என் தங்க குட்டிங்க ரெண்டுக்கும் ஒன்றும் ஆகல.
தங்கம், நீ ஏதோ பயந்துட்டியாப்பா? இல்லம்மா, ஆனா பாப்பாவை தூக்கி போயிடுவாங்கன்னு பயந்துட்டேன். சரி ஒண்ணும் இல்ல, சரியா? வாங்க உள்ள வாங்க.
ஐயோ இவங்க ரெண்டு பேத்தையும் வச்சு வருங்காலத்துல பெரிய பெரிய கோடீஸ்வர வீட்டுல சம்பந்தம் பண்ணணும், அவங்க வீட்டுல இருந்து நகை நட்டு பணம் வைரம் தங்கன்னு வீடு முழுக்க நிறைக்கணும்னு அம்புட்டு கோடி கனவு வச்சிருக்கேன். மொத்த கனவு இந்த நேரத்துல சுக்கு நூறு ஆக்கியிருப்பான். ஐயோ அம்மா, என் தங்க பிள்ளைங்க, என் தங்க பிள்ளைங்க.